தேனுபுரீஸ்வரர் திருக்கோயில் பக்கத்தில் ஸ்ரீசக்கர மகா மேரு நவகிரகங்கள் பயில 18 சித்தர். ஆதி மத இன மொழி வேறுபாடு என்று யார் வந்தாலுமே ஒரே சேர் டேபிள்ல உட்காந்து எல்லாருமே சம வந்தி தான் இந்த போஜனம் பண்ணணும். இது ஒரு பரிகார ஸ்தலம். 18 சித்தர் வந்து நவக்கிரகங்கள் சுரூபமாக பரிகார ஸ்தலமாக அங்கே வச்சிருக்காங்க. கல்யாண தடை, உத்தியோக தடை, வெளிநாட்டு பிரச்சனை.
தாம்பரத்திலேருந்து உள்ள மாடம்பாக்கம் அப்படி 7 கிலோமீட்டர் மாடம்பாக்கத்திலேருந்து உள்ள இந்த சித்தர் பீடம் இருக்குங்க. 18 சித்தர் உள்ள இருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது. வாங்க இது உள்ள போய் எல்லா சித்தரையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்க போலாம். கோசாலை நிறைய பசுமாடு எல்லாம் உள்ள இருக்கு. இதுக்கு நீங்க வந்தீங்கன்னா அரிசியோ உங்களுக்கு என்ன முடியறதோ மாட்டுக்கு தீவனமா வாங்கி கொடுக்கலாம். இதுதாங்க உள்ள நுழைவாயில். ஃபர்ஸ்ட் போன உடனே நந்தி, இது வந்து பலிபீடம், ராமர் சன்னதி. இத்தனை சித்தர்கள் உள்ள இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கோவில். நான் வந்திருக்கேன். இது வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிச்சா நல்லா பயன்பெறும் அப்படிங்கிறதுக்கோசரம். இது பாருங்க, இதுக்கு எந்தெந்த சித்தரை நம்ம வழிபடலாம். பள்ளி தெய்வானையோட சேஷாத்ரி சுவாமிகள், காகபுஜண்ட சித்தர், போகர் சித்தர், சட்டைமுனி சித்தர். கருவூரார் சித்தர், கபிலர் சித்தர், கஞ்சமலை சித்தர், சென்னிமலை சித்தர், இடைக்காடர் சித்தர், வள்ளலார் சித்தர், அழுகுனி சித்தர், நாகராஜர் சன்னதி.
இது வந்து தாம்பரம் பக்கத்தில் மாடம்பாக்கம், வேளச்சேரி ரூட்டில் மாடம்பாக்கம் என்னும் கிராமத்தில் தேனுபுரீஸ்வரர் திருக்கோயில் பக்கத்தில் ஸ்ரீசக்கர மகா மேரு, அதாவது சத்குரு சேஷாத்ரி சுவாமிகள் வந்து இந்த கோவிலுடைய ஸ்தாபகர் ஐயா KVLM Sharma அவர்களின் சூட்சுமத்தில் சேஷாத்ரி சுவாமிகள் சொல்லி இந்த கோயில் அமைச்சிருக்காங்க. ஸ்ரீசக்கர மகா மேரு பிரதானமாகவும் 18 சித்தர் பிரகாரத்தில் 18 சித்தர், மத்தியில் அம்பாள் மகா மேருவாகவும் சேஷாத்திரி சுவாமிகள் சுற்றி 18 சித்தர் இருக்காங்க. இங்க நவக்கிரகங்கள் கிடையாது. நவக்கிரகங்கள் பயில 18 சித்தர், ஒவ்வொரு கிரகத்துக்கும் 18, ரெண்டு ரெண்டு சித்தர் வீதம் 18 சித்தர் இருக்காங்க. சேஷாத்ரி சுவாமிகள் சூட்சுமத்துல என்ன சொல்லப்பட்டிருக்க கூடிய சித்தர்கள் தான் இங்க வச்சிருக்காங்க. அவருடைய சூட்சுமத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த சித்தர்கள் தான் இங்க 18 சித்தர் வச்சிருக்காங்க. உள் பிரதட்சணம் சுவாமி சன்னதி, வெளி பிரதட்சணம் 18 சித்தர் இருப்பாங்க. உள் பிரதட்சணம் உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி, நால்வர், மகாவிஷ்ணு, ஐயப்பன். ராஜ மந்திரினியாக தெத்துப்பட்டி ராஜகாளின்னு இங்க வடக்கு முகமாக வந்தீங்கன்னா, ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வடக்கு முகமாக வச்சிருக்காங்க ராஜகாளி அம்பாள். சாந்த சுரூபமாக ராஜகாளியா வச்சிருக்காங்க. அம்பாளுக்கு மந்திரினியாக விளங்குறாங்க அவங்க. இந்த உள் பிரதட்சணம் 18 சித்தர் பார்த்துட்டு நந்திக்கு ரைட் சைடில் ராமர், ஆஞ்சநேயர், கோசாலை இருக்கு. லெஃப்ட் சைடில் நாகராஜ, நாகவள்ளி நாகலட்சுமி சமேத நாகராஜ சுவாமி சன்னதி இருக்கு. இங்கே வந்து சேஷாத்ரி சுவாமிகள் வந்து முதல் முதல்ல இந்த கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த கோயிலில் முதல்ல அன்னதான மண்டபம் தான் கட்டியிருக்காங்க. ஜாதி மத இன மொழி வேறுபாடின்றி யார் வந்தாலுமே ஒரே சேர் டேபிளில் உட்காந்து எல்லாருமே சமபந்தி தான் இந்த போஜனம் பண்ணணும். யாருடைய ரூபமாக வந்தும் நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்லப்பட்டனால இங்கே நித்திய அன்னதானமும் நடக்கிறது. இது போக இது ஒரு பரிகார ஸ்தலம். 18 சித்தர் வந்து நவக்கிரகங்கள் சுரூபமாக பரிகார ஸ்தலமாக அங்கே வச்சிருக்காங்க. கால சர்ப்பதோஷம், கல்யாண தடை, உத்தியோக தடை, வெளிநாட்டு பிரச்சனை, அப்படி அதே மாதிரி உங்களுக்கு இந்த செங்கோல் ரொம்ப பிரதானமாக விளங்கும். உங்கள் கைகளாலே நீங்களே உங்கள் திருக்கரங்களாலே செங்கோல் பூஜை பண்ணலாம். சொத்து பிரச்சனை, நமக்கு வர வேண்டிய சொத்து வாங்க வேண்டியது, கவர்மெண்ட் இல்லாட்டா அரசியல் சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வேணுங்கிறது எதாக இருந்தாலும், அதே மாதிரி தொழில் நம்ம அடுத்த இடத்துக்கு போகிறது, நம்மளுடைய நிரந்தர இடத்துக்கு நம்ம வர வேண்டியது, அப்படி எந்த ஒரு இதாக இருந்தாலுமே உங்கள் கையாலே நீங்களே இங்கே வந்தாச்சுன்னா செங்கோல் பூஜை பண்ணான்னா சீக்கிரத்தில் அந்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வழக்கு பிரச்சனைகள் கோர்ட்டில் இருந்தாலும் அது சீக்கிரத்தில் நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஊருக்கு மாடம்பாக்கம்னு பேர். அதாவது இங்கே 18 சித்தர்ல கபிலர் சித்தர் வந்து மாட்டினுடைய ரூபமாக அலைந்து திரிந்து இங்கதான் விமோச்சனம் கிடைச்சது. அதனாலதான் இங்க மாடம்பாக்கன்னு இந்த ஊருக்கு மாடையம்பதின்னு இருந்தது, மருவி மாடம்பாக்கன்னு இப்போ விளங்கி கொண்டு இருக்கிறது. நீங்களே இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்க மனசார நினைச்சு பிரார்த்தனை பண்ணீங்கன்னா இங்க அம்பாளுக்கு பிரதான இது ரெண்டாம் தட்டுல காமதேனு வச்சிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் சிம்ம வாகனம் அங்க இருக்கும், இங்க காமதேனு இருக்கும். அம்பாளுக்கு கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடியது ஒண்ணு கல்பக விருட்சம் வரம், இன்னொன்னு காமதேனு. நம்ம என்ன கேட்கிறோமோ அதை அம்பாள்கிட்ட எடுத்து சொல்வதன் ஐதீகமாக காமதேனு வச்சிருக்கிறாங்க. மகாலட்சுமி சரஸ்வதி வெண்சாமர வீசுற மாதிரியும், சிவன் படுத்துன்னு இருக்கிற மாதிரியும், அம்பாள் உட்கார்ந்துகிட்டு இருக்கிற மாதிரியும் உள்ள சுரூபமா இருக்கும், அரூபமா இருக்கும். ஸ்ரீசக்கர மகாமேரு கிரீன் ஸ்டோன்ல பண்ணியிருக்காங்க. நீங்க வந்தா பார்க்கலாம். ரொம்ப அபரிவிதமான பெரிய 18 சித்தர் சக்தி பீடம். நீங்க நினைச்சது நினைச்சபடி நிறைவேறுனா நீங்களே இங்க வந்து, நாங்க சொல்றது ஒரு பக்கமாக இருந்தால் கூட நீங்களே நேரிலே வந்தாச்சுன்னா நிறைய பேருக்கு நிறைய காரியங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி நீங்களும் நேரில் வந்து நீங்க அந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதனுக்குரிய பலன்கள் உண்டு. இந்த கோவில் வந்து எல்லாம் ஒரு ஆளுக்கு காரியங்கள் நிறைவேறி அடுத்தவங்க அந்த எங்களுக்கு இந்த காரியங்கள் நிறைவேறிச்சு நீங்களும் போங்கன்னு சொல்லி அப்படிதான் இந்த கோயில்லாம் வளரணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சேஷாத்திரி சங்கம். அதனால நீங்களே வந்தீங்கன்னா உங்கள் காரியங்கள்லாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை நிவர்த்தி ஆகி நீங்களும் அடுத்த 10 பேரை கூட்டு வந்து நீங்களே விடுவீங்கிறது நாங்கள் சொல்லலை, சேஷாத்திரி சாமிகளே சொல்லியிருக்காங்க. அதனால இதை பார்க்குறவங்க, இதை பார்த்து இது பண்ணுறவங்களும் நீங்களும் ஃப்ரீயாக இருக்கல, டைம் கிடைக்கல வந்து பாருங்க. தாம்பரம் வந்தால் தாம்பரத்துலேருந்து மாடம்பாக்கத்துக்கு சேர் ஆட்டோ இருக்குது. 15G வேங்க வாசல் போட்டு வரும். அந்த பஸ்ஸில் வரலாம், சேர் ஆட்டோவில் வரலாம். மாடம்பாக்கம்னு வந்து இறங்கினா பார்க்கலாம். இந்த கோயில் உங்களுக்கு எங்கேயுமே இந்த உலகத்திலே 18 சித்தர்கள் மத்தியில் ஸ்ரீசக்கர மகாமேரும் இங்கே தான் இருக்காங்க. உலகத்திலே எங்கேயும் கிடையாது. அதே ஒரு பெரிய அதிசயம். ஸ்ரீசக்கர மகா எல்லா இடங்கள்லையும் உங்களுக்கு அம்பாள் சன்னதி இருக்கும். ஸ்ரீசக்கர மகாமேருவ கற்பகிரகமாக இருக்காது எங்கேயுமே. இங்கே தான், அதுவும் ஸ்டோன்ல இருக்காங்க. எல்லாத்துலேயும் பஞ்சலோகத்தில் வேணா இருக்கலாம், இங்கே தான் உங்களுக்கு ஸ்டோன்லேயே இருக்கு. ரொம்ப அபரிவிதமான இது. மனசார பிரார்த்தனை பண்ணா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாரும் இந்த மாடம்பாக்கம் கிராமத்துக்கு வந்து 18 சித்தர்களையும் பார்த்து உங்களுடைய குறை நிறைகள் எல்லாம் நிவர்த்தி செய்து நீண்ட ஆயுளும் நீண்ட அமைதியும் சகல செல்வமும் பெற்று.
தினந்தோறும் தயிர் சாதம் பிரசாதம். காலையில் ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு பிரசாதம்.
அப்படியா? காலையில் என்ன?
காலையில் புதன்கிழமைனா புளி சாதம், செவ்வாய்க்கிழமைன்னா லெமன் சாதம், திங்கக்கிழமைன்னா மிளகு சாதம், ஞாயிற்றுக்கிழமைன்னா சாம்பார் சாதம், சனிக்கிழமை தக்காளி சாதம், வெள்ளிக்கிழமை லெமன் சாதம்.
ஓ
அது மாதிரி எல்லா சாமிக்கும் ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு பிரசாதம் வச்சிருவாங்க.
ஓ சரி.
ஐயப்பனுக்கு, மகானுக்கு, கிருஷ்ணருக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றும் வைப்பாங்க.
ம்.